வணக்கம். மேசராசி நேயர்களுக்கு புரட்டாசி மாத ராசி பலன் 17/9/2025 விசுவாசு வருடத்திய மாத பலன் புதன்கிழமையில் புரட்டாசி மாதம் என்பது பிறக்க இருக்கின்ற மாதங்களிலே மேச ராசிக்கு ராசிநாதன் சமசப்தமமாக இந்த அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு 7ஆம் இடத்திலேயே எட்டுக்குடையவராக இருந்தாலும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் ராசியை பார்க்க இருக்கின்றது மட்டுமல்ல, தன வாக்கு குடும்ப ஸ்தானத்தை சுய நட்சத்திரத்திலே அற்புதமாக பவனி வருகின்ற இந்த மாதங்களிலே உங்களுக்கு மூன்றாவது இடத்திலே 9 குடையர் பாக்கியாதிபதி குரு பகவான் இருக்க பெறுகின்றதும், நாலாம் இடத்திலே நாலாம் இடத்ததிபதி சந்திர பகவான் கடகராசியிலே பவனி வந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம். தொழில்களிலே நல்லதொரு மாற்றம், வீடு வாசல் சொத்து சுகங்களிலே ஒரு அற்புத உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக, தாய்மார்களின் அன்பு ஆதரவு, வீடு வாசல் சொத்து சுகங்களிலே ஒரு அற்புதத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்றால் இந்த புரட்டாசி மாதமாக இருக்கின்றது. புரட்டாசி மாதங்களிலே ஐந்தாவது இடத்திலே 2 7 கூடியவர் கேந்திராதிபதி தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு லாபஸ்தானத்திலே குரு சுக்கிரனுடைய தொடர்பு அற்புதமாக இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம் கிடைக்கப்பெறுகின்றது. அதே சமயத்தில் 2 7 கூடியவர் சூரிய நட்சத்திரத்திலும் பூரம் நட்சத்திரத்திலே சுக்கிர பகவான் சுய நட்சத்திரத்திலும் பவனி வருகின்ற உங்களுடைய இரண்டாம் இடம் கணவன் மனைவிகளுக்குள்ளே நல்ல மாற்றத்தை கொடுக்க போகின்றது. கேந்திர ஸ்தானங்களிலே 2 குடையவரும் அவர் 2 குடையவர் ஐந்தாம் இடத்திலே அமையப்பெற்று லாபஸ்தானத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக ஆசை அபிலாசை 11ஆம் இடம் லாபஸ்தானம் செய்கின்ற வேலையாக இருந்தாலும் குடும்பங்களிலே வரக்கூடிய வருமானங்களிலே 11ஆம் இடத்தையும் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆண் ராசியாக அந்த அதிபதி கோயிலின் கலசத்தின் அதிபதியும் 12ஆம் இடத்தில் இருந்து 6ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக இந்த 6ஆம் இடம் என்பது வேலைகளிலே உபரி வருமானங்களையும் வேலை சர்வீஸ்களையும் சொல்லக்கூடியது, நோய் வழக்கு வம்பு கடன்களையும் சொல்லக்கூடியது. லாபாதிபதியும் 10ஆம் இடத்ததிபதியும் 12ஆம் இடத்திலே 6ஆம் இடத்தை பார்க்க தொழில்களுக்காக விரைய செலவுகளை செய்யக்கூடிய ஒரு மாதம் என்றாலும் கூட மேச ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்கள் தொழில் ஸ்தானங்களிலே இருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக ஒரு இருக்கக்கூடியது. 6ஆம் இடத்திலே 6 கூடையவரும் லாபாதிபதியும் 10 கூடையவரும் தொடர்பு வருகின்ற போது தொழில் சம்பந்தப்பட்ட விரய செலவுகள் செய்யக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மாதம் என்பது இருக்கின்றது. அதே சமயத்தில் வேலையிலே இருக்கின்றவர்களுக்கும் நோய் வம்பு வழக்கு கடன்களிலே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகின்றார். இந்த 6ஆம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்திற்கு அவர் 10ஆம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே முயற்சி ஸ்தானாதிபதி பலம் பெறுகின்ற பொழுது நீங்கள் எடுக்கின்ற காரியங்களிலே அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்றால் இந்த புரட்டாசி மாதமாக இருக்கின்றது. புரட்டாசி மாதம் 3 6 குடையவர் பலம் பெறுகின்ற ஒரு அற்புதம் என்று சொல்லக்கூடிய பெருமாளின் அனுகிரகம் கிடைக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதங்களிலே சனிக்கிழமை மிகவும் நல்லதொரு விமர்சனம் என்று ஒரு அற்புத உயர்வுகளையும் வெங்கடாஜலபதிக்கு விரதம் இருந்து அவர்களுக்கு ஆராதனை அபிஷேகங்கள் செய்யக்கூடிய ஒரு நாள் என்றால் அது சனிக்கிழமையாக இருக்கின்றது. இந்த சனிக்கிழமையிலே முதல் சனியும் மாதத்தில் கடைசி சனிக்கிழமையும் ரொம்பவும் விசேஷங்கள் செய்யக்கூடிய சுப விசேஷங்களிலேயே கலந்து கொண்டு அதிலே நடக்கக்கூடிய விரதங்களிலே நீங்கள் இருந்து அந்த நண்பர்கள் உறவினர்கள் என்று சொல்லக்கூடியவர்களிடம் இணைந்து இந்த பெருமாளின் அனுகிரகத்தை பெறுகின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி ஸ்தானமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், நோய் வம்பு வழக்கு கடன்களாக இருந்தாலும் அதிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்றால் இந்த புரட்டாசி மாதம். புதன் பகவான் ஆட்சி உச்சம் அடைகின்ற நவ கிரகங்களிலே புதன் பகவான் இந்த பெண் வீட்டிலே ஆட்சி உச்சம் அடையக்கூடிய ஒரு கிரகம் என்றால் அது புதனாக இருக்கின்றது. பஞ்சமாதிபதியுடன் சூரியனும் புதனும் இணைந்து இந்த மாதங்கள் பிறக்க இருக்கின்ற மாதமாக இருக்கின்றது. இந்த மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே 3 6 குடையவர் 6ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெறுகின்றது. 4ஆம் இடத்ததிபதி சந்திர பகவான் நாளில் இருந்து ஆட்சி பலம் பெற்று 10ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். 4ஆம் இடம் வீடு வாசல் சொத்து சுகங்கள் தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை தொழில்களிலே கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. அது புதன்கிழமையிலேயே 3 குறைவர் என்று சொல்ல முயற்சி சனாதிபதி நாளிலே இருக்கின்றது. ராசிநாதன் ராசியை பார்க்க இருக்கின்றார். அது மட்டுமல்ல, உங்களுடைய 11வது இடத்தை குருசுக்கிரன் தொடர்பு பஞ்சமசானத்திலே இருந்தும் 3ஆம் இடத்திலே இருந்தும் தொடங்குகின்ற பார்க்கின்ற பார்வைக்கு நல்லதொரு மாற்றம். 7ஆம் இடத்திலே கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடு இல்லாத நண்பர்களின் உறவினர்களின் தொடர்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். துலாம் ராசி வியாபார ஸ்தலங்களில் இருக்கக்கூடியவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. மேச ராசி என்பது மிகவும் சுறுசுறுப்பாகவும் நீதி நேர்மை சத்தியத்திற்கு கட்டுப்பட்ட வேகமும் கோபமும் அதிகம் நிறைந்த ஒரு ராசி என்றால் இது மேசராசியாக இருக்கு. மேசராசிக்கார நேயர்களுக்கு தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று அவருடைய பார்வை லாபஸ்தானத்திலே ஆசை அபிலாசை பொருளாதார சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. பெண்கள் சம்பந்தப்பட்ட நல்லதொரு உயர்வுகளையும் வெற்றிகளையும் கொடுக்க போகின்றது. வரன் அமையாதவங்களுக்கு வரன் அமையக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய ஆசை 11ஆம் இடத்து மூத்த சகோதரனை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இந்த 11ஆம் இடமாக இது ஆண் ராசியாக இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக மூத்த சகோதரனால் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகின்றது. பொருளாதாரத்தின் நல்ல உயர்வு, உங்களுடைய ஆசை அபிலாசைகள் பூர்த்தியாகின்ற ஒரு அற்புதம், முயற்சிகள் அனைத்தும் திருவினையாக்குகின்ற ஒரு அற்புதம், சிறுதூர பயணங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. கடமை வம்பு வழக்குகளிலே வெற்றிகளை பெறுகின்ற ஒரு மாதம். புதனும் சூரியனும் இணைந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்றது. 12ஆம் இடத்திலே 3 கிரகங்களின் தொடர்புகள். சனி பகவான் 12ஆம் இடத்திலே இருக்கின்றது. 11 குடையவரும் 10 குடையவரும் 12ஆம் இடத்திலே இங்கே 6 12 தொடர்பு பெறுகின்ற பொழுது பொருளாதாரம் தொழில் சம்பந்தப்பட்ட இடமாற்றங்கள் நடக்கப்பெறுகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது இருக்க போகின்றது. அந்த வகையிலே வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களுக்கும் ஒரு அற்புதத்தை புரட்டாசி மாதங்களிலே அள்ளி கொடுக்கின்ற ஒரு மாதம். தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி திரிகோணத்திலே பலம் பெற்று ஆசை அபிலாசையை பார்க்க இருக்கின்றார். கண்டிப்பாக நீங்கள் எண்ணுகின்ற உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் திருவினையாக்குகின்ற முயற்சிகள் அனைத்தும் திருவினையாக்குகின்றது, எடுத்த வேகத்தில் முடிக்கின்றதும். மேஷ ராசி அதிபதியும் கேந்திர ஸ்தானங்களிலே 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே. அது மட்டுமல்லாது இந்த செவ்வாய் குருவின் பார்வையிலே இருக்கின்றது. ஆக முயற்சி ஸ்தானத்திலிருந்து உங்களுடைய 7ஆம் இடத்தை இது நாள் வரையில் தடை தாமதங்கள் திருமணத்திற்கு இருந்தவர்களுக்கும் இந்த மாதங்களிலே கண்டிப்பாக திருமண வைபவங்களிலே சுப நிகழ்வுகள் நடத்தக்கூடிய ஒரு அற்புதம். இந்த 7ஆம் இடத்ததிபதியும் உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்திலே லாபஸ்தானத்தில் இருந்து 11ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற உங்களுடைய ஆசை எந்த ஆசைகளாக இருந்தாலும் பெண்கள் சம்பந்தப்பட்ட பொருளாதார சம்பந்தப்பட்ட வீடு வாசல் சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை இந்த புரட்டாசி மாதங்களிலே கொடுக்கப்பெறுகின்றது. புரட்டாசி மாதம் என்பது பெருமாளின் அனுகிரகம் நிறைந்த ஒரு அற்புத மாதம். இந்த புதன் பகவான் மாமனை பற்றி சொல்லக்கூடியவர் உங்களுடைய 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்திலே தொடர்பு பெறுகின்றது என்றால் உங்களுடைய விரைய செலவுகள் செய்யப்பெறுகின்றது. வேலை தொழில்களுக்காக செல்லக்கூடியது சற்று அலைச்சல் ஜாஸ்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லக்கூடியது. அதிலே உங்களுக்கு புதன் பகவானும் மாமன் சம்பந்தப்பட்ட கிரகம் என்று சொல்லக்கூடிய புத்திகாரகன் இந்த வெங்கடாஜலபதியின் பெருமாளின் அனுகிரகம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் என்றால் அது புரட்டாசி மாதமாக இருக்கின்றது. மேசம் என்பது வேகம் விவேகம் நிறைந்த அன்பு ஆதரவுகளுக்குள்ளே சத்தியம் நீதி நேர்மைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அற்புத ராசி சரராசி என்று சொல்லக்கூடிய சரராசி அதிபதியே ராசியை பார்க்க இருக்கின்றார். அற்புதமான வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வியாபார ஸ்தலங்களிலே இருக்கின்றவர்களுக்கும் அற்புதமான உயர்வுகளை இந்த புரட்டாசி மாதங்களிலே அள்ளி கொடுக்கின்ற ஒரு மாதமாக நவகிரகங்களின் சஞ்சார முயற்சி சாணத்திலிருந்து பாக்கிய சாணத்தை பாக்கியாதிபதி பார்க்க இருக்கின்றார். 4ஆம் இடம் வீடு வாசல் சொத்து சுகங்களை சொல்லக்கூடிய ஒரு 10ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது தொழில்களிலே பெரிய மனிதர்களால் தொடர்புகள் கிடைக்கப்பெறுகின்றது. 11வது இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றதும் 5ஆம் இடத்திலே கேது பகவான் சுக்கிரனின் தொடர்புகள் இருக்கின்றது. பெண்கள் சம்பந்தப்பட்ட தடை தாமதம் இல்லாத ஒரு நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு 2 பொருளாதார சம்பந்தப்பட்ட சுக்கிரனின் தொடர்புகளுடன் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் 2 7 கூடையவர் தன ஸ்தானாதிபதி பார்த்து 11ஆம் இடத்தை குரு சுக்கிரன் தொடர்பு பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதம் முழுக்க இருக்கின்றது. ஆகையால் உங்களுடைய வேலைகளாக இருந்தாலும் உத்தியோக உயர்வுகள் கொடுக்கப் போகின்றதும் தொழில்களிலே பெரிய தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பும் ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றங்களும் கொடுக்க போகின்றது. உங்களுடைய 11ஆம் இடம் பலம் பெறுகின்றது மட்டுமல்லாது 7ஆம் இடமும் பலம் பெறுகின்றது. 7ஆம் இடத்திலே ராசிநாதன் அமைந்து ராசியை பார்க்க இருக்கின்றார். இந்த செவ்வாய் பகவான் குரு பகவானுடைய பார்வை என்பது செவ்வாய் மேல் விழுகின்ற பொழுது அது சுய நட்சத்திரத்திலே இந்த மாதம் பிறக்கின்ற பொழுது ராகு நட்சத்திரத்திலே வருகின்ற செவ்வாய் பகவானும் குரு பகவானுடைய விசாக நட்சத்திரத்திலே வருகின்ற பொழுதும் கண்டிப்பாக பெண்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரம் சம்பந்தப்பட்ட பொதுமக்களின் தொடர்பு சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தைகளையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் இந்த மாதமாக இருக்கின்றது. 11வது இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றதும் 5ஆம் இடத்திலே கேது பகவான் இருக்கின்றது. பூர்வ புண்ணியத்திலே நல்லதொரு குலதெய்வங்களின் அருளும் குழந்தைகளின் வெற்றிகளையும் மேன்மைகளையும் 5ஆம் இடத்ததிபதி 5க்கு 2ஆம் இடத்திலே உங்களுக்கு 6ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக குழந்தைகளில் படிப்புகளுக்காகவோ நோய்களுக்காகவோ செலவு செய்யக்கூடிய ஒரு மாதம், தெய்வங்களுக்கும் செலவு செய்யக்கூடிய ஒரு மாதம். 6ஆம் இடத்துக்கு 12 என்பது 5ஆம் இடமாக இருக்கப்பெறுகின்ற பொழுது குலதெய்வங்களும் குழந்தைகளுக்காகவும் வெளிநாடு வெளியூர் சென்று செலவு செய்யக்கூடிய ஒரு மாதம் என்றால் இந்த புரட்டாசி மாதங்களாக இருக்கின்றது. பெருமாளின் அருள் கடாட்சம் பெறக்கூடிய ஒரு மாதம் என்றால் அது புரட்டாசி மாதமாக இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுக்கு 6ஆம் இடமும் முயற்சி சாணமும் பலம் பெறுகின்ற ஒரு மாதம். 9ஆம் இடம் ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றம், பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கப் பெறுகின்றது. பொருளாதார சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் புரட்டாசி மாதங்களிலே. தனவாக்கு குடும்ப சனாதிபதி பஞ்சமசானத்திலிருந்து 11வது இடத்திலே மூத்த சகோதர ஸ்தானத்தை குருசுகுரனின் தொடர்பு கிடைக்கின்ற பொழுது பொருளாதார சம்பந்தப்பட்ட செய்கின்ற தொழில்கள், வேலைகள், குடும்பங்கள் சம்பந்தப்பட்ட கணவன் மனைவிகள், வரன் கிடைக்காதவங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்காதவங்களுக்கும் கண்டிப்பாக புத்திரபாக்கியம் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம். 2 7 கூடையவர் பெண்களை குறிக்கக்கூடிய அத்தைகளையும் குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான் திரிகுணத்திலே பலம் பெற்று 11வது இடத்தை ராகுவின் தொடர்பு கிடைக்கின்ற பொழுது கண்டிப்பாக அந்நிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கின்றது. தொழில் சம்பந்தப்பட்ட நல்லதொரு பொருளாதார உயர்வுகளையும் மேன்மைகளையும் இந்த புரட்டாசி மாதங்களிலே வாரி வழங்கப் போகின்ற நவகிரகங்களில் சஞ்சார முயற்சி ஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கின்றதும், 4ஆம் இடத்திலே வீடு வாசல் சொத்து சுகங்கள் தாயை குறிக்கக்கூடிய தாய் காரகன் அமையப்பெறுகின்ற அற்புதம். குரு பகவான் முயற்சி ஸ்தானத்திலே இளைய சகோதர ஸ்தானத்திலே சுயநட்சத்திரத்திலே பவனி வருகின்றது ஒரு அற்புதம். 5வது இடத்திலே சுக்கிர பகவான் 2 7 குடையவர் இருந்து லாபஸ்தானத்தையும் குரு பகவானும் தொடர்பு பெறுகின்றது. 6ஆம் இடத்திலே சூரிய பகவான் பஞ்சமாதிபதியும் 6ஆம் இடத்துக்கு 12 என்று சொல்லக்கூடிய குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் தங்களை விட்டு பொருளாதாரத்திற்காக தொழில்களுக்காக வேலைகளுக்காக செல்லக்கூடிய ஒரு மாற்றம், கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு மாற்றம் இந்த புரட்டாசி மாதங்களிலே கிடைக்கின்றது. புரட்டாசி மாதங்களிலே பெருமாளின் அனுகிரகம் நிறைந்த அற்புதமான ஒரு மாதம் என்றால் இந்த நவக்கிரக நாயகர்களிலே ஆட்சி உச்சம் மூல திரிகுணம் அடையக்கூடிய பெண் ராசி விளக்கேந்திய பெண்ணின் உருவம் அமைந்த இந்த அற்புதமான 6ஆம் இடத்திலே சர்வீஸ்களிலே வேலைகளிலே ரொம்பவும் கவனமாகவும் சரியாகவும் செய்யக்கூடிய ஒரு ராசி என்றால் மேச ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதங்கள் நல்லதொரு அனுக்கிரகங்களை தெய்வங்கள் அருள் கடாட்சம் பொங்கி வருகின்ற ஒரு மாதம் என்றால் அது புரட்டாசி மாதமாக இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுக்கு அனைத்து சுகோபோகமான நல்லதொரு மாற்றத்தை இந்த பெருமாளின் அனுகிரகம் நிறைந்த மாதம் என்று சொல்லக்கூடிய மாதம். இந்த மாதங்களிலே புரட்டாசி கிழமை என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமைகள் தோறும் இந்த பெருமாளுக்கு உகந்த வெங்கடாஜலபதியின் அனுகிரகம் நிறைந்த இதிலே வெங்கடாஜலபதிக்கு விரதம் இருந்து இந்த சனிக்கிழமைகளிலே சுப விசேஷங்கள் செய்யக்கூடிய ஒரு நாள் என்றால் அது சனிக்கிழமையாக இருக்கின்றது. இந்த மாதத்தில் புரட்டாசியில் மாதத்தில் முதல் நாளும் மாதத்தில் கடைசி நாளும் நல்லதொரு சுப விசேஷங்கள் தெய்வங்களுக்கு பெருமாளுக்கு உகந்து அவர்களுக்காக விரதம் இருந்து அந்த விரதத்திலே கலந்து கொள்கின்றவர்களுக்கு கண்டிப்பாக இந்த புத்திகாரகனுடைய புத்திகள் உயர்வு கிடைக்கப் பெறுகின்றது. மாமாவின் அனுகிரகம் கிடைக்கப் பெறுகின்றது.
புதனுடைய காரத்துவங்கள் 3ஆம் இடம், 6ஆம் இடம் வேலை சம்பந்தப்பட்ட நல்லதொரு உயர்வுகளையும் நோய் சம்பந்தப்பட்ட தடுமாற்றத்தில் இருந்து வெற்றிகளை பெறப்போகின்ற ஒரு மாதம் என்றால் அது புரட்டாசி மாதமாக இருக்கின்றது நேர்களே. இந்த புரட்டாசி மாதங்களிலே திதி தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி அமாவாசை திதி என்பது நடைபெற இருக்கின்றது. இந்த அமாவாசை திதி என்பது உங்களுடைய மேச ராசிக்கு 6ஆம் இடத்திலே சூரியனும் சந்திரனும் இணைகின்ற பொழுது இந்த அமாவாசை என்பது திதி தர்ப்பணம் என்பது நடைபெற இருக்கின்றது. அந்த அமாவாசை என்பது புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி செப்டம்பர் 1/9 21/9/2025, அதாவது ஞாயிற்றுக்கிழமையில் புரட்டாசி மாதத்திற்கு 5ஆம் தேதி என்பது அமாவாசை திதி நடைபெற இருக்கின்றது. அந்த அமாவாசை திதியிலே அந்த அமாவாசை திதியை அனுசரித்து முன்னோர்களை நினைவு கூர்ந்து செய்ய விரும்புகின்றவர்கள் கண்டிப்பாக அதில் கலந்து கொண்டு இந்த அமாவாசை தினத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய முன்னோர்களின் அனுகிரகம் கிடைக்கப்பெறும். அந்த வகையிலே மேலும் நல்லதொரு மாற்றத்தை இந்த புரட்டாசி மாதங்களிலே நவகிரக புதன் பகவான் 6ஆம் இடத்திலே சனி தொடர்பு கிடைக்கப்பெறுகின்றது. தொழில் சம்பந்தப்பட்ட இடமாற்றங்கள், வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு விரைய செலவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் என்றால் இந்த மாதங்களாக இருக்கிறது. அதுவும் தெய்வங்களுக்கு, பெருமாளுக்கு, அதுவும் புதன் பகவான் மாமன்களுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு மாதம் என்றால் இந்த மாதமாக இருக்கின்றது. இந்த பெருமாளின் அனுக்கிரகம் வாய்ந்த இந்த புரட்டாசி மாதங்களிலே உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்றால் புரட்டாசி மாதமாக இருக்கின்றது நேர்களை. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.